ஹலோ நண்பர்களே, வணக்கம். நான் உங்கள் பிரியா. நம்ம வந்து இன்றைக்கி பார்க்க போகிற பதிவு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாளைக்கு வந்து வியாழக்கிழமை. ஸோ வந்து நம்ம வந்து தொடர்ந்து 3 வியாழக்கிழமை நம்ம சொல்லக்கூடிய ஒரு இந்த எளிமையான பரிகாரத்தை வந்து நீங்கள் வந்து செய்துட்டு வரும்போது உங்களுக்கு வந்து கல்வி சம்மந்தமான பிரச்சனைகள், தொழில் சம்மந்தமான பிரச்சனை, திருமணம், குழந்தை பாக்கியம், அப்புறம் வந்து தொழில் சம்மந்தமான பிரச்சனைகளுக்கு வந்து இது வந்து ஒரு நல்ல தீர்வாக இருக்கும். அது வந்து என்ன பரிகாரம்னு சொல்லிட்டு நம்ம இந்த பதிவில் பார்க்கலாங்க. அதுக்கு முன்னாடி உங்களுக்கு வந்து குரு பகவானால் பிரச்சனை இருக்குது அப்படின்னா மறக்காமல் நம்மளோட கமெண்ட் பாக்ஸில் வந்து ஓம் குரு பகவானே போற்றிங்கிறத வந்து நம்ம கமெண்ட் பாக்ஸில் வந்து போடுங்க. அதுக்கப்புறமா நம்மளோட சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி நம்மளோட சேனலுக்கு வந்து சப்போர்ட் பண்ணுங்கள். நம்ம சேனல் க்ரோத் ஆகிறதுக்கு உங்களோட சப்போர்ட் வந்து ரொம்ப ஹெல்ப் பண்ணும். இப்போ வாங்க நம்ம வந்து பதிவுக்குள்ளே போகலாம். குருவின் பார்வைப்பட்டால் உங்கள் வாழ்க்கை வந்து மேன்மை அடையும். இது வந்து நம்மளுக்கு வந்து குரு வந்து யாருக்கெல்லாம் உச்சத்தில் இருக்காங்களோ அவங்களோட வாழ்க்கை வந்து அதே போல் உச்சத்தில் வந்து இருக்கும். குருவின் பார்வை பட்டாலே நம்ம வாழ்க்கை வந்து மாறுவதை வந்து நம்மளால் கண்கூடாக பார்க்க முடியும். அதற்காகத்தான் நம்ம வந்து இந்த வியாழக்கிழமையை வந்து தேர்ந்தெடுத்திருக்கிறோம். வியாழக்கிழமை வந்து குரு பகவானுக்கு உகந்த நாள். ஸோ இந்த வியாழக்கிழமையில வந்து நீங்கள் வந்து நம்ம சொல்லக்கூடிய இந்த பரிகாரத்தை வந்து எந்த வேலையில் செய்யணும் பார்த்தீங்கன்னா, இந்த வியாழன் ஹோரை நேரத்தில் வந்து நீங்கள் வந்து சொல்லணும். அதை வந்து நம்ம வந்து குரு ஹோரை அப்படின்னு வந்து சொல்லுவோம். அந்த நேரம் எப்போ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, காலையில் 6 to 7, மத்தியானம் 1 to 2, இரவு 8 to 9. இந்த 3 நேரங்களும் வந்து குரு ஹோரை இருக்குது. ஸோ வந்து நீங்கள் வந்து அந்த நேரத்தில் வந்து நம்ம சொல்லக்கூடிய இந்த எளிமையான பரிகாரத்தை வந்து செய்யலாம். இது வந்து எதற்காகலாம் நம்ம வந்து செய்யலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தொடர்ந்து வந்து உங்களுக்கு வந்து திருமணத்தில் வந்து தடையாகிட்டே இருக்குது. நாங்கள் வந்து நிறைய சம்மந்தம் பார்க்குறோம், ஆனால் எங்களுக்கு எதுவுமே கை கூடலாம் அமைய மாட்டேங்குது, தொடர்ந்து தள்ளி போயிட்டே இருக்குது அப்படிங்கிறவங்க கூட இதை வந்து செஞ்சு பார்க்கலாம். அதுக்கப்புறமா கல்யாணமாகி நிறைய வருஷம் ஆயிடுச்சு, குழந்தை பாக்கியமே எங்களுக்கு இல்லை அப்படிங்கிறவங்க கூட இதை வந்து செய்யலாம். அதுக்கப்புறம் என்னோட குழந்தைகளுக்கு படிப்பில் வந்து ரொம்ப மந்தமாக இருக்கிறாங்க, படிக்கவே முடியலை அப்படிங்கிறவங்க அவங்க பெற்றோர்கள் கூட இதை வந்து செய்யலாம் குழந்தைகளுக்காக. அதுக்கப்புறமா நிறைய பேர் வந்து காலேஜ் படிச்சுட்டு இருப்பாங்க. அவங்களுக்கு வந்து எவ்வளோ படித்தாலும் படிப்பு வந்து மனசுலேயே வந்து நிற்காது. ஸோ அந்த மாதிரி இருக்கிறவங்க கூட நீங்கள் வந்து இதை வந்து ட்ரை பண்ணலாம். கண்டிப்பாக உங்களுக்கு வந்து நல்ல பலன் வந்து இதில் வந்து கிடைக்கும். அப்புறம் வந்து நிறைய பேர் வந்து தொழில் தொடங்க தொடங்க ஏதோ ஒரு தடை வந்து அந்த தொழிலில் வந்து ஒரு முன்னேற்றமே இல்லை, எவ்வளவு பண்ணாலுமே அந்த தொழிலில் வந்து எங்களுக்கு வந்து நஷ்டமாகிட்டே இருக்குது. நாங்கள் வந்து தொடர்ந்து ஒவ்வொரு தொழிலாக வந்து பண்ண பண்ண எங்களுக்கு வந்து தடைகள் வந்து அந்த தொழில் மொத்தமாகவே முடங்கி போயிடுது. ஸோ இந்த மாதிரி இருக்கிறவங்க கூட இந்த ஒரு விஷயத்தை வந்து செய்யலாம். அதுக்கப்புறமா வந்து அரசாங்க வேலை எனக்கு வந்து கிடைக்கணும், இல்லை எனக்கு பிடிச்ச வேலை கிடைக்கணும், அந்த மாதிரி இருக்கிறவங்க கூட இந்த ஒரு வேண்டுதலை வந்து தொடர்ந்து 3 செவ்வாய்க்கிழமை, வியாழக்கிழமை வந்து நீங்கள் வந்து பண்ணணும்னு நான் வந்து மாற்றி சொல்லிட்டேன். செவ்வாய்க்கிழமைன்னு சொன்னதுக்கு சாரி. வியாழக்கிழமை வந்து நம்ம வந்து தொடர்ந்து குரு பகவான்கிட்ட வேண்டிட்டு நம்ம வந்து இதை வந்து பண்ணணும். அப்படி என்ன பெரிய விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒன்றுமே கிடையாதுங்க. நம்ம வந்து சமையலுக்கு பயன்படுத்தக்கூடிய அந்த பிரிஞ்ச இலை, அந்த பிரியாணி இலை நம்ம வந்து சொல்லுவோம். ஸோ அந்த இலை அது வந்து பிஞ்சு போயிருந்தாலும் பரவாயில்லை, இப்போ வந்து முழுசாக நம்மளுக்கு அந்த இலை வந்து கிடைக்காது. பாதி இலை இருந்தாலும் பிரச்சனை இல்லை. ஒரு இலை வந்து கிடைச்சிது அப்படின்னா ரொம்பவும் சிறப்பு, எடுத்துக்கோங்க. அந்த இலையில வந்து உங்களுக்கு வந்து இப்போ குழந்தை பாக்கியம் வேணும் அப்படின்னா நீங்கள் வந்து உதாரணத்துக்கு எழுதிக்கோங்க உங்களுக்கு என்ன தேவையோ. நம்ம சொன்ன இந்த 5 விஷயத்தில் உங்களுக்கு வந்து என்ன தேவை. இப்போ எனக்கு வந்து ஒரு வேலை கிடைக்கணும் அப்படின்னா நான் வந்து அதில் வந்து வேலை கிடைக்கணும், அது என்ன அரசு வேலையா, அப்போ அரசு வேலை கிடைக்கணும் அப்படிங்கிறத எழுதிக்கோங்க. எழுதிட்டு இதில் வந்து ஒரு 2 டேபிள் ஸ்பூன் குட்டி கொஞ்சம் கொஞ்சமாட்டு நீங்கள் வந்து 2 தடவை மஞ்சள் பொடி வந்து எடுத்து வச்சுக்கோங்க. எடுத்து வச்சுட்டு நீங்கள் வந்து இதை வந்து உங்களோட பூஜை அறையில் வச்சுட்டு உங்களோட வேண்டுதல்களை வந்து எழுதிட்டு மஞ்சள் பொடியும் வச்சு பூஜை அறையில் வந்து ஒரு தாம்பலத்துலேயோ இல்லை சும்மா ஒரு இடத்துலையோ எடுத்து வச்சுருங்க. வச்சுட்டு மறுநாள் காலையில் வெள்ளிக்கிழமை நீங்கள் வந்து இந்த மஞ்சள் பொடியை வந்து தண்ணீரில் கலக்கி உங்கள் வீடு முழுவதும் தெளிங்க, இல்லாட்டி செடிகளுக்கு ஊற்றிருங்க. கண்டிப்பாக வீட்டில் வந்து தெளிக்கணும்னு கிடையாது. செடியில் ஊற்றுறவங்க விருப்பம் இருக்கிறவங்க வந்து செய்யலாம், இல்லாட்டி செடியில் கூட நீங்கள் வந்து ஊற்றலாம். அதுக்கப்புறமா அந்த இலை வந்து பூஜை அறையில இருக்கட்டும். அடுத்த வாரம் வியாழக்கிழமை நீங்கள் வந்து மறுபடியும் அந்த இலையை எடுத்து அதுக்கு மேலே அந்த மஞ்சள் பொடியை வழக்கம் போல் வைங்க. வச்சுட்டு மறுநாள் வெள்ளிக்கிழமை அதே மாதிரி அதை வந்து டிஸ்போஸ் பண்ணிடுங்க. அடுத்த 3வது வாரமும் இதே போல் செய்யுங்க. அந்த மஞ்சள் பொடியை மறுநாள் காலையில் டிஸ்போஸ் பண்ணிடுங்க. ஸோ தொடர்ந்து 3 வாரம் நீங்கள் வந்து இதை வந்து செஞ்சுட்டு வரும்போது கண்டிப்பாக உங்களுக்கு வந்து நீங்கள் நினச்ச எதுக்காக வேண்டுனீங்களோ அந்த வேண்டுதல் வந்து நிறைவேறுவதை வந்து உங்களால் வந்து கண்கூடாக பார்க்க முடியும். நம்பிக்கை இருந்தால் மட்டும் செஞ்சு பாருங்கள், கட்டாயமாக நடக்கும். அதுக்கப்புறமா நம்ம மஞ்சள் பொடியை வந்து டிஸ்போஸ் பண்ணிட்டோம். அப்புறம் இந்த இலையை வந்து என்ன செய்யணும் 3 வாரம் கழிச்சு அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு அகல் விளக்கில் வச்சு எரித்து அந்த சாம்பலை வந்து எடுத்து தண்ணீரில் கரைச்சி ஒன்றில் செடிக்கு விடுங்க, இல்லைன்னா சாம்பலை வந்து காற்றுல வந்து விட்டுருங்க. ஸோ அந்த மாதிரி பண்ணும்போது உங்களோட வேண்டுதல்கள் வந்து கண்டிப்பாக நிறைவேறும். இது வந்து தொடர்ந்து 3 வியாழக்கிழமைகள் வந்து பண்ணணும். ஒரு சில பேருக்கு வந்து இப்போ இந்த வியாழன் தொடங்குனீங்கன்னா அடுத்த வியாழன் ஒரு வேளை பீரியட்ஸ் ஆகுது அப்படின்னா அந்த வாரம் நீங்கள் வந்து செய்யக்கூடாது. அதுக்கு அடுத்த வாரத்தை வந்து 2வது வாரமாக நீங்கள் வந்து கணக்கில் வச்சுக்கணும். ஸோ இப்படி நீங்கள் வந்து செய்யலாம். கண்டிப்பாக உங்களுக்கு வந்து நல்ல பலன் கிடைக்கும். கட்டாயமாக செஞ்சு பாருங்கள். இந்த பதிவு வந்து உங்களுக்கு வந்து கண்டிப்பாக உபயோகமாக இருக்கும்னு நினைக்கிறேன். உபயோகமாக இருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்கள். உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கும் இதை வந்து ஷேர் பண்ணுங்கள். நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோவின் முழு பதிவை பார்த்ததற்கு மிக்க நன்றி.